FT lifestyle நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜய் ரேஷ்மி. இன்னைக்கு நம்ம சீஃப் கெஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ராலஜர் டாக்டர் தீபா மேம் வந்திருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம் எப்படி இருக்கீங்க மேம்?
நல்லா இருக்கம்மா. நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன் மேம். மேம், இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி 3 பெயர்ச்சியுமே நடந்திருக்கு. இதில் சிலருக்கு பாசிட்டிவ், நெகட்டிவ் ஆர் மாட்ரேட்டாக நிறைய பேருக்கு இருக்குது. இப்போ நம்ம கும்பராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்தெந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும் மேம்?
கும்பம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை நாட்டு சனியினோட கடைசி கட்டத்தில் இருக்காங்க. அதாவது இறுதி கட்டம் அப்படிம்பாங்க. 5 வருஷம் முடிச்சிட்டாங்க.
Okay
இப்போ கடைசி 2.5 வருஷத்துல இருக்காங்க. அதாவது பாத சனியில இருக்காங்க.
okay
பாத சனியில இருக்காங்க. குரு அதிர்ஷ்ட குருவா இருக்காரு. அப்போ ஒரு வருஷம் குரு நிறைய அதிர்ஷ்டத்தை கொடுத்துருவாரு, குட் லக் கொடுத்துருவாரு, ஃபார்ச்சூன் கொடுத்துருவாரு.
okay
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராகு கேது, ராகு 1ல ஜென்மத்தில் ராகு உட்காரும்போது என்ன ஆகும் அப்படின்னம்மா நம்மளுக்கு இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும் அப்படின்ற எண்ணம் வரும்.
okay
At the same time வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இனம் புரியாத குழப்பம் வரும், ஒரு இனம் புரியாத பயம் வரும்.
okay
எதுலேயுமே ஒரு திருப்தி அப்படின்றது இருக்காது. பட் பியாண்ட் that அதில் குருனோட பார்வை இருக்குது. கேது 7ஆம் பாவம் அப்படின்போது கணவன் மனைவி இடையே காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்னு வரும்.
okay okay
அந்த காம்ப்ளிகேஷன்ஸை நடுவில் மத்தியஸ்தர்களை வச்சு பஞ்சாயத்து பண்ணி சார்ட் அவுட் பண்ணிக்கணும். இது வந்து நல்லது. சின்னசாக இருக்கும் போதே நம்ம வந்து இதை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சின்ன செடியாக இருக்கும்போது பிடுங்கி போட்டணும்.
சில டைம்ல நடுவுல கொண்டு போறவங்கனால தான் இன்னும் பிரச்சனை பெருசாயிடுதே மேம்.
உண்மை உண்மை. அது நம்ம கொண்டு போகிறவங்களே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து கொண்டு போகணும்.
ஓகே,
நம்ம வந்து குரங்கை வந்து பங்கிட விட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்கம்மா, குரங்கு வந்து பங்கிடுறது தப்பு தப்பாக தான் பங்கிடும்.
முடிஞ்சது ஜோலி. ம்.
நீ கரெக்டாக பங்கிடுறவங்கள பங்கிட விடணும். அந்த கதையை தான் வந்து பாருங்க, அந்த மத்தியஸ்தம் பண்ணுறவங்க அப்படின்றது உண்மையாகவே நம்மளோட மென்டாஸ், வெல்விஷர்ஸ், அந்த மாதிரி மத்தியஸ்தர்களை வச்சு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதை சார்ட் அவுட் பண்ணி கிளியர் பண்ணிக்கணும்.
Okay okay
இல்லைன்னா அது வந்து பாருங்க காம்ப்ளிகேஷன்ஸ் நோக்கி போகும்.
okay
பிரிவினை அப்படின்றது பெருசாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அது வந்து பெரிய இது கிடையாது.
okay
பட் பியாண்ட் that அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் கன்சர்ன். இப்போ கும்பம் ஒரு பார்ட்னர்ஷிப் கன்சர்ன்.
okay
இந்த 7ஆம் பாவம் அப்படின்றது கணவன் மனைவியை மட்டும் குறிக்கிறது இல்லைம்மா, லைஃப் பார்ட்னர்ஸை மட்டும் குறிக்கிறது இல்லை, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸையும் குறிக்கிறது.
business partner, friends,
ஆமாம் ஆமாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸ் வராது, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸையும் குறிக்குது.
business partner.
அப்போ அந்த பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனக்கசப்பு, நீ செய்யறது எனக்கு பெருசாக வந்து திருப்தி இல்லை அப்படின்ற மாதிரி திருப்தி இல்லாத ஒரு சூழ்நிலை அப்படின்றது நிலவுமா.
Okay okay
அதை நம்ம வந்து கொஞ்சம் அப்பப்போ சின்ன சின்னசாக இருக்கும்போதே நம்ம வந்து கிளியர் பண்ணிக்கணும்.
okay
இல்லைன்னா பெருசாகி நம்மளுக்கு அதனால் வருமானத்தில் பாதிப்பு, தொழிலில் பாதிப்புன்னு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. கிளியர் பண்ணலைன்னா, கிளியர் பண்ணிட்டா பிரச்சனை இல்லை.
okay
சரிங்களா? இப்போ முன்னாடி சொன்ன நான் ஒரு வருஷம் குரு நல்லது செஞ்சுடுவார். இல்லை ராகு கேது பற்றி சொல்லிட்டேன். சனி பாத சனியாக இருக்கார். சனி பாத சனியாக இருக்காரு. ஒரு வருஷம் குரு நல்லது செய்கிறாரு அப்படின் போது நிறைய கும்பராசி அன்பர்கள் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, சனி நம்மளை விட்டு போயிட்டான், சனி நம்மளை ஒன்றுமே பண்ண மாட்டான் அப்படின்னு நினைப்பாங்க.
okay
ஆனால் சனி சனி, புரியுதுங்களா?
okay
அவருக்குன்னு உரிய மரியாதையை நம்ம கொடுக்கணும். எப்படி அப்படின்னா நம்ம எது செய்யறதுனாலும் இந்த ஒரு வருஷம் குரு நிறைய நல்லது செய்யறதுனால நம்ம என்ன பண்ணுவோம், நிறைய கும்பராசி அன்பர்கள் வீடு கட்டுவாங்க, கார் வாங்குவாங்க, வண்டி வாகனம் வாங்குவாங்க, திருமணம் அப்படின்ற பந்தத்துல இணைவாங்க.
கண்டிப்பா. ஓகே.
பழைய உறவுகளில் வந்து விரிசல் இருக்கு அப்படின்னா அது வந்து முழுசும் இல்லை பேச்சப் ஆகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு, முழுசும் பிரேக்கப் எனக்கு வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா இவங்க அதுலேருந்து இப்போ டிவோர்ஸ்லலாம் இருக்காங்கன்னா விட்டு விலகி வரத்துக்கும் வாய்ப்பு உண்டு.
பேட்சப். Breakup. Okay.
டிவோர்ஸே உங்களுக்கு ஃபேவராக அமைஞ்சிடும்.
Okay.
பட் பியாண்ட் that நம்ம எல்லாமே வந்து பாசிட்டிவாக நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சனி நம்மளை விட்டுட்டு போயிட்டாரு அப்படின்னு நினைக்கக்கூடாது. சனி இன்னும் ஸ்டில் பர்சிஸ்ட் ஆகுறாரு. 2.5 வருஷம் நம்ம கூட தான் ட்ராவல் பண்ண போறாரு. ஃபர்ஸ்ட் ஒரு வருஷம் ஒரு பெருசாக காம்ப்ளிகேஷன் கொடுக்க மாட்டாரு, குரு சூப்பராக இருக்கிறதுனால. கடைசி 6 மாதம் சனியே விட்டு விலகும் போது நம்மளுக்கு பெருசாக வந்து கெட்டது கொடுக்க மாட்டான். நம்மளை வந்து அவன் விட்டு விலகும் போது நம்மளுக்கு நிறைய நல்லதை செஞ்சுட்டு போயிடுவான்.
Okay.
பொதுவாகவே சனிக்கு ஒரு ஹேபிட் உண்டுமா, 7.5 வருஷம் முடிச்சுட்டு போகும்போது ஒரு ஜாக்பாட் மாதிரி ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு போயிடும்.
Okay.
ஓகேங்களா? அதுவும் கும்பம் அவனோட ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ், கும்பம் மகரம்லாம் அவனோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ்.
Okay ma'am.
எனக்கு ஒரு ரூபானா அவங்களுக்கு 1 ரூபா 10 பைசா கொடுப்போம் அப்படின்னு அர்த்தம்.
Okay. எக்ஸ்ட்ராவே குடுத்துட்டு போவாங்க.
ஆமா, அவனும் அவங்களோட ராசி அதிபன் தானே. ஆனா வறுத்து எடுக்கிறதுல வந்து பெருசா வந்து கம்மியாலாம் வறுத்து எடுக்க மாட்டான், எல்லாரும் ஈக்குவல்.
ஓகே. பாரபட்சம் யாருக்கும் பார்க்க மாட்டாரு.
ஆமா ஆமா, பாரபட்சம் தண்டனைகள்ல கிடையாது. பட் நல்லது செய்யறான், சுயஜாதகத்துலேயே நல்லா இருக்கு அப்படின் போது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம்.
Okay.
அப்ப ரொம்ப சிம்பிள், சனி நம்மளை விட்டு போகல. அப்ப நான் திருமணம் அப்படின்ற இப்ப நான் கும்பம், நானே வந்து கல்யாணம் பண்ணிக்க போறேன், பயங்கர தட புடலா கல்யாணம் பண்ணிக்கணும், எனக்கு இப்ப நல்ல காசு மணி ஃப்ளோ நிறைய இருக்கு அப்படின்னு நினைச்சு நம்ம கொஞ்சம் அகலக்கால் வைக்கக்கூடாது.
Okay.
அதுல கொஞ்சம் காஷியஸாக இருக்கணும்.
Okay.
இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் காஷியஸாக இருந்தால் போதுமானதுமா. ஆரோக்கியத்துல கவனம், அதிகப்படியான செலவு பண்ணாமல் இருக்கிறது, நம்ம தொழில் செய்கிற இடத்துல கவனம், நம்ம கணவன் மனைவி கிட்ட கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிரான்ஸ்பரன்சி, சின்ன சின்ன பிரச்சனைகள் வருதுன்னா கூட அந்த பஞ்சாயத்தை அப்பயே கிளியர் பண்ணிக்கணும்.
Okay.
பெருசாக வளர விடாமல் இருந்துக்கிறது நல்லதுமா.
Okay ma'am. ரொம்ப சூப்பரா வந்து எந்தெந்த விஷயத்துல வந்து கும்பராசி நேயர்கள் எச்சரிக்கையா இருக்கணும்னு சொன்னீங்க. இதுக்கு அப்படியே அந்த தெய்வ வழிபாடு என்னெல்லாம் பண்ணா வந்து நம்மள பிரிகாஷன் பண்ணிக்க முடியும்னு சொல்லிட்டா நம்ம நேயர்கள் பலனடைவாங்க மேம்.
பொதுவாகவே கும்பம் அப்படின்னாலேம்மா கும்பத்துக்குனே ஒரு ஈசன் இருக்கான். அது யாரு அப்படின்னா கும்பகோணம் பக்கத்தில் ஆதி கும்பேஸ்வரர் ஆலயம் அப்படின்னு ஒன்று.
ஓகே. ஆதி கும்பேஸ்வரர் ஆலயம்.
ஆமாம், அங்கே ஒரு முறை போயிட்டு வர்றது நல்லதுமா.
Okay ma'am.
அதுக்கும் மேலே இவங்க எப்பெல்லாம் சிவனை பார்க்க முடியுமோ சிவனை பார்க்கணும்.
Okay.
முடியல அப்படின்னா பிரதோஷம், மாத சிவராத்திரி பார்க்கணும், பௌர்ணமி பார்க்கலாம். எனக்கு நான் திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்கேங்க, இல்லை நான் திருவண்ணாமலைக்கு ரொம்ப தூரம் இருக்கேன், ஆனால் நான் திருவண்ணாமலைக்கு போகிறதுக்கே எனக்கு ஆசை இருக்குது.
Okay.
நீங்கள் பௌர்ணமி அன்னைக்கு தான் திருவண்ணாமலை கிரிவலம் பண்ணணும் அப்படின்ற வரணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் கிடையாதுமா. நம்ம என்னைக்குனாலும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை கிரிவலம் வரலாம். இப்போ பௌர்ணமி அன்னைக்கு நம்ம கிரிவலம் போகிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு பலன். அமாவாசை அன்னைக்கு கிரிவலம் போகிறோம் அப்படின்னா அதீத ஞானம் கிடைக்கும், முன்னோர்களோட ஆசிர்வாதம் கிடைக்கும்.
Okay.
சனிக்கிழமை கிரிவலம் போகிறோம் அப்படின்னா சனி பகவானோட ஆசிர்வாதம், ராகு கேதுனோட ஆசிர்வாதம் கிடைக்கும். திங்கட்கிழமை கிரிவலம் போகிறோம் அப்படின்னா சந்திர பகவானோட முழு கருணை அப்படின்றது கிடைக்கும்.
Okay ma'am.
செவ்வாய்க்கிழமை அப்படின்னா செவ்வாய் பகவான் கிடைக்கும். இப்படி ஒவ்வொரு நாளுக்கும் கிரிவலத்துக்குன்னே பெரிய பலன்கள் அப்படின்றது இருக்கதாமா செய்து. அப்போ மாசத்துக்கு ஒரு முறை உங்களுக்கு என்னைக்கு முடியுமோ அன்னைக்கு போயிட்டு வராங்க அப்படின்னா கும்பத்துக்கு நிறைய நல்லது நடக்கும்.
Okay ma'am. Thank you so much ma'am. ரொம்ப அற்புதமா வந்து கும்பராசி எந்தெந்த விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும், எந்த வழிபாடு வந்து அவங்களுக்கு ஒரு ப்ரிகாஷன் தரணும்னு ரொம்ப அழகா சொன்னீங்க. நன்றி மேம்.
நன்றிம்மா.